அருப்புக்கோட்டை மதுரை சாலையில் மதுபோதையில் ஒருவர் படுத்து உருண்டு அட்டகாசம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் அரசு மதுபான கடை அருகே போதை தலைக்கு ஏறிய நபர் சாலையின் நடுவே படுத்து உருண்டு அட்டகாசம் செய்தார். மேலும் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு பொதுமக்களை மிரட்டுவது போல் சத்தம் போட்டுள்ளார். இதனை அவ்வழியாக சென்றவர்கள் தங்களது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். ஈரோட்டில் உள்ள வணிக வளாகத்தில் சுவர் இடிந்து விழுந்து விபத்திற்குள்ளானதில் கட்டட தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். பன்னீர்செல்வம் பூங்கா அருகே செயல்பட்டு வரும் அப்துல் கனி ஜவுளி வளாகத்தில் முருகேசன் என்பவருக்கு சொந்தமான கடை உள்ளது. இவரது கடையை இரண்டாவது பிரித்து கடைக்கு நடுவே சுவர் அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. அப்போது பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த கருங்கல்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் என்பவர் அவர் மீது பயங்கர சப்தத்துடன் சுவர் இடிந்து விழுந்தது. அதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அவருடன் பணியில் இருந்த ஆனந்தன் என்பவர் படுகாயமடைந்தார். இதுகுறித்து தகவலறிந்த போலீசார் சுப்பிரமணியத்தின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.